பார்த்தீங்கன்னா, நம்ம போன வருஷமே இந்த கதலி வாழை வந்து நடவு செஞ்சுருந்தோம். அதில் என்ன மிஸ்டேக் ஆனிச்சுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா, தார் கட்டத்தாராகவே வந்துட்டு இருந்தது. பார்க்குறவங்க நம்ம காட்டுக்கு வந்து இந்த கதலி கட்டையே பிடுங்கி வச்சா கட்டத்தாரை தான் வரும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வருஷத்து எல்லாமே போச்சு. திருப்பியும் அப்படி கட்டத்தாராக வந்தால் நமக்கு எந்த லாபமும் வராதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வேறு பக்கம் கட்டை வாங்கிட்டு வந்து போட்டோம். இருந்தாலும் நமக்கு சரியாக நம்ம உர மேலாண்மை சரியாக பண்ணாமல் தான் ஒரு வேளை கட்டத்தாராக வந்திருக்குன்னு ஒரு பெரிய டவுட்டாகவே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 கட்டை மட்டும் பிடுங்கி கொண்டு போய் வேறு தவளை வச்சு பார்க்கலாம், நம்ம வந்து நல்லா உரம் இதெல்லாம் கொடுத்து பார்க்கலாம், இயற்கையாகவும் இது எல்லாமே கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 5 கட்டை பிடுங்கியாச்சுங்க. சரி, பிடுங்கிட்டு போயாச்சுங்க. ஆல்ரெடி கடலக்கா போட்ட காடு சும்மா தான் இருந்தது. அதில் இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியும் இல்லாதனால எந்த வெள்ளாமையும் அவ்வளோவா பண்ண முடியாதுன்றனால பார்த்திங்கன்னா ஒரு 5 கட்டையை வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி வச்சாச்சுங்க 5 கட்டை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வாட்டி இப்போ ஈன்றதும் கட்டத்தாராகவே ஈனுதான்னு நம்ம